இங்கே பாருங்க நண்பர்களே, மணி நாலரை மணி ஆகுது. நாலரை மணிக்கு கிளம்புறோம். நம்ம அங்கே போய் நம்ம ஃபோன் அடி பேச பேசுவோம்.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம். அது எந்த இடம் சரியாக பேர் தெரியல. லொக்கேஷன் போட்டு அனுப்பியிருக்காங்க. நம்ம போய் அங்கே போய் கேட்போம். சரியா? நம்ம போகிற வழியில் உங்களுக்கு போகிற வழியெல்லாம் காமிக்கிறேன் எந்த இடம்னு. இப்போ நம்ம அங்கே போகிறோம். போயிட்டு இருக்கிற கிலோமீட்ரு அங்கே இப்போ கிலோமீட்டர் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறநூற்றி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டர் எடுக்கிறோம். சரியா? நம்ம அங்கே போகும்போது எத்தனை கிலோமீட்டர் வந்து முடியுதுன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே பார்ப்போம். சரியா? ஓகே நண்பர்களே, இப்போ கிளம்பிட்டோம் நண்பர்களே. இப்போதைக்கு கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம். எது எங்கே போகுது பார்ப்போம். கொஞ்சம் தூரம் போகிற வரையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். விட்டு இப்போ கிளம்பிட்டோம். சரியா? இப்போ மணி வந்து கரெக்டாக நாலு முக்கால், அது நாலே முக்கால் ஆகிட்டு அங்கே போய் சேரும்போது நான் மணியை பார்த்து சொல்கிறேன். சரியா? அப்படியே ஃபாலோ பண்ணுங்க நம்ம சேனலை. நான் இடையில போகிற வழியில எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஓகேவா?
மக்களே, வண்டி ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம சீட்டு பெல்ட்டு அவசியம். சீட்டு பெல்ட்டை போட்டுட்டு தான் வண்டியே எடுக்கணும். சுத்தமாக வண்டி ஓட்டணும் வெளிநாட்டை பொறுத்தளவுக்கு. அதனால வண்டி எடுக்கும்போது சீட்டு பெல்ட்டு போட்டுக்கணும். ஏன்னா போலீஸ் ஏகப்பட்ட போலீஸ் செக்கிங் பண்ணுவாங்க. அதனால் செக்கிங் எல்லாம் பார்த்து நம்ம சுதாரியமாக ஓட்டணும். இப்போ நம்ம வந்து மெயின் ஹைவேல தான் போயிட்டுருக்கோம். அந்த லொக்கேஷனை பார்த்து நம்ம போயிட்டுருக்கோம். சரியா? லொக்கேஷன் பார்த்து போயிட்டு உங்களுக்கு போகிற வழியில என்னென்ன இருக்கோ உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சு அப்படியே வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? இப்போ தான் முத முத நான் வீடியோ வந்து வாய்ஸு போட்டு முத முத வீடியோ போடுறேன். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம், போயிட்டே இருப்போம். சரியா? அதுமாதிரி சீட்டு பெல்ட்டு போட்டுங்க. சைடு கிளாஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. சைடு மாதிரிலாம் பார்த்து தான் வண்டி எடுக்கணும். வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ரேடியேட்டரில் தண்ணி இருக்குதா, ஆயில் கரெக்டாக இருக்கா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் எடுப்பேன். காலைல காலைல அப்படி தான் பண்ணுவேன். எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் நான் எடுப்பேன் வண்டியை. இப்போ அதுமாதிரி தான் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். சரியா
நண்பர்களே? பாருங்க, மாஷா அல்லா மாஷா அல்லா. இந்த வழியா வந்து எந்த ஒரு வீடுமே இல்லை. இந்த ஒரு பாலைவனத்துல இந்த ஒரு பாலைவனத்துல இவ்வளவு ஒரு அழகான பள்ளிவாச. அதாவது இதோட சேர்த்து நான் வந்து மொத்தம் ஆறு பிளேஸ் பார்த்துருக்கேன் அந்த வர்ற வழியில. இந்த மெயின் ரோட்ல எதுக்காண்டி இந்த மாதிரி பள்ளிவாசை கட்டி வச்சிருக்காங்கடா, அங்க எங்க கட்டி வச்சிருக்காங்கடா, இந்த ரோட்ல வண்டி தான் போகுதுல, தொழுவைக்கு போற டயம் இல்லாதனால, தொழுவைக்கு டயம் தொழுவுறதுக்கு டயம் கிடைக்காதனால அவங்களுக்காண்டி இந்த அரபு நாட்டி இதுமாதிரி பள்ளிவாசல கட்டி வச்சிருக்காங்க கவர்மெண்ட்ல. மாஷா அல்லா பாருங்க, எங்க பார்த்தாலும் ஒரு இடத்துல ஒரு வீடு கூட இல்லை. ஏன்னா இங்க ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அதுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு எதுக்குன்னா ரொம்ப லாங்ல இருந்து வர்றாங்கல்ல, அவங்க வந்து தங்குறதுக்காண்டி, அதாவது தங்கி ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை சாப்பிடலாம். அதாவது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நேரம் ட்ராவல் பண்றதுனால சில படுத்து தூங்குறதுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி இந்த பள்ளிவாசை கட்டியிருக்காங்க. பக்கத்துலயே ஒரு அழகான வீடு ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அது எல்லாருக்குமே யார் வந்தாலும் இங்க வந்து த தொழு தங்கிக்கலாம், தொழுவிக்கலாம். இன்ஷால்லா எவ்வளோ அழகான ஒரு பள்ளிவாசை. இது சுற்றி பார்க்கலாம். அங்கே போகிறதுக்கு டைம் இல்லை, இல்லாட்டி உள்ள வரையும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். நம்மளுக்கு டைம் இல்லாததுனால வண்டியில் ஆள் உட்காந்துறாங்க. ஏதோ இந்த வீடியோ எடுக்க சொன்னது பர்மிஷன் கேட்டனால மேடமும் சரின்ட்டாங்க. அதனால தான் எடுத்திருக்கோம். இந்த ரோடு பிரிஞ்சு ஒன் வே ரோடு தான், ஒன் வே ரோடு. அதுக்கப்புறம் மணியை பாருங்க, மணி வந்து அஞ்சே முக்கால் ஆகுது. இந்த ஒன் வே ரோட்டாக போயிட்டுருக்கோம். இப்போ வந்திருக்கோம், இன்னும் போகணும். பார்ப்போம் எத்தனை கிலோமீட்டர் விழுந்துருக்குன்னு பார்ப்போம். மக்களே, பாலைவனத்துக்கு வந்திருக்கிறோம். எந்த இடம் தெரியுதா? பாலைவனம் எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்குதா? எங்க வந்து என்ன இடம் தான் தெரியல. பாருங்க நண்பர்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்டா? கே நேம்?
ओमकार।
ஓம்கார். ஓம்கார் குவைத்தில் ஓம்காருங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம்.
यूपी। यूपी।
யூபி.
मेरा यूपी है ना।
தும்மி துமாரா.
हाँ, मैं यूपी का हूँ।
ஐயோ, அது இது வந்து யூபியா?
हाँ, इंडिया यूपी।
இந்தியா யூபி யூபி. இவரை இதுல கொப்த குவைத் அப்தலி.
कुवैत अब्दली। ये अब्दली है, अब्दली।
क्या अब्दली है?
ये मंतका अब्दली है।
अब्दली है।
हाँ।
क्या वाला नेम है? किधर है? सी, सीधा वाला?
अस्सी नंबर रोड पे।
हाँ, என்ன எனக்கே தெரியல எந்த இடம்னு. ஜ- ஜாப ஜெயிட ஜாப கே ஓ நேம்?
जहरा।
ஜஹரநாய பாய்.
हाँ।
இங்க வர்றதுக்கு ஒரு பேர் ஒன்று சொன்னாங்க, அது என்ன பேருன்னு தெரியல. அதுல அஹ், ஜா அப்தலி அப்தலி.
ये अब्दली फार्म है, मजरा।
ஆ அப்தலி அப்தலி தான். சாரி, நானே மறந்துட்டேன்.
अब्दली मजरा।
அப்தலி தான். அப்தலிக்கு வந்திருக்கிறோம். அதாவது எத்தனை மணிக்கு கிளம்பணும்னா ஒரு அஞ்சு- நாலரை மணிக்கு போல கிளம்பணும். இப்போ தான் வந்திருக்கோம். வந்துட்டு திரும்பி போகிறோம். பாருங்க, சுற்றி பாருங்க, ஒரு காடு தான், சுற்றி காடு தான், ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாருமே சும்மா இந்த இடத்த வாங்கி போட்டு வீடு கட்டியிருக்காங்க. அது ஆகையால் ஆ அதை பாருங்க, இதா நம்ம வீட்டில் இருக்கிற லேடிஸ் இவங்க. லைவ் யூடியூப். ஏய், அஹ், இவங்க வந்து
क्या है इसमें?
பாருங்க, சாய், பிளாக் சாய் வந்திருக்குது. அதோட அது என்னது இது வந்து கேனமே
हम्म? किसका?
கேன
ये जीवन।
ஜிபுன் பன்னு, பன்னில் வந்து ஜிபுன் செய்யுது, அது வந்திருக்கு. அப்புறம் பிளாக் சாய் குடிச்சிட்டு நம்ம போக வேண்டியதான். இப்போ நேராக நம்ம இடத்துக்கு ஜஹராக்கு போக வேண்டியதான். கித்தனை கிலோமீட்டரு? சிக்ஸ்டி ஃபைவ் ஹண்ட்ரடா? ஹண்ட்ரடா? நூறு கிலோமீட்டர் இங்கேருந்து நூறு கிலோமீட்ரு. அதனால் இங்கேருந்து போகணும். லொக்கேஷன் பார்த்து தான் போகிறது. சரி, பார்த்துக்கலாம். பாருங்கள், நாலரை நாலே முக்கால் இருக்கும் கிளம்ப, நாலரை இருக்கும் நினச்சிங்க. நாலரை கிளம்பி இங்கே ஆறு மணிக்கே வந்து ஆறரைக்கு வந்திருக்கோம். அப்போ நாலரை அஞ்சரை ஆறரை ரெண்டு மணி நேரம் ஓட்டிருக்கோம் வண்டி. ஏன்னா அது மாதிரி ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அது மாதிரி ஓட்டிட்டு வந்தாச்சு. இப்போ மறுபடியும் நான் ஒண்டி தான் கிளம்பி நான் போகிறேன். அப்புறம் இருட்டாயிட்டு இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்க முடியாது எப்படி இருக்குதுன்னு. அதனால் வந்து இப்போ இருட்டாயிட்டு பார்த்தா பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் இருட்டாக இருக்குது, அதனால் பார்க்க முடியாது. சரி பார்ப்போம்.
மக்களே சொல்ல மறந்துட்டேன். இது என்னண்டா நேராக அங்கே நாலரை மணி கிளம்பி நேராக இங்கே ஆறரை மணி அனுப்பிச்சுன்னு சொன்னேன்ல, அது நேராக நாங்கள் நான் வரல. நேராக வந்தால் ஒன்றும் டைம் கம்மியாக இருக்கும். என் மேடம் வந்து சில இடத்துக்குலாம் போக வேண்டிய இருந்துச்சு. போயிட்டு கிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்து சுற்றி சுற்றி வந்ததுனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. அதனால் இங்கே மணி இப்போ ஆறரை மணி ஆகிட்டு. சரியா? ஆமாம்.
அப்படியே வண்டி எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டியதான். இந்த இருக்கிற இந்த வண்டி தான் நிசான் பெட்ரோல். இந்த வண்டியை எடுத்துகிட்டு நேராக நம்ம ஜஹராக்கு போக வேண்டியதான். தனியாக தான் போகிறேன். ஆனால் இருந்தாலும் வீடியோ எடுக்கலாம் தான் பார்க்குறேன். வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா இருட்டாக இருக்குதுனால எடுக்க முடியாது. இப்போ இன்னொரு பகலில் வரும்போது நான் ஃபுல்லாக எடுக்கிறேன் உங்களுக்கு வீடியோ. சரியா? பாய்.